பிரதமர் நரேந்திர மோடி மாற்று எரிபொருள் சக்தி உற்பத்திக்கும் பயன்பாட்டிற்கும் அதிக ஊக்கத்தை கொடுத்து வருகிறார். இதுகுறித்து அவர் பேசுகையில், வளர்ந்த நாடு என்ற இலக்கை 2047இல் India அடைவதற்கு தேவையான எரிசக்தி தேவையை அறிந்திருக்கிறோம். எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்கள் நம்மிடம் போதிய அளவு இல்லாததால் எரிசக்தியில் சுயசார்பு நிலை தற்போது நம்மிடம் இல்லை. இந்த நிலையை மாற்ற சூரிய மின்சக்தி, அணுசக்தி, காற்றாலை, நீர்மின் சக்தி ஆகியவற்றின் வாயிலாக சுயசார்பை அடைய அரசு திட்டமிட்டுள்ளது. பசுமையான எதிர்காலம், பூஜ்ஜிய மாசு என்பவை அலங்கார வார்த்தைகள் அல்ல என்று கூறும் பிரதமர் அதற்கு ஏற்றாற்போன்று நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார். வீடுகளின் மேற்கூரையில் சூர்யா கர் திட்டத்தின் மூலம் பொதுமக்களும் சூரிய ஒளி மின்சாரத்தை பயன்படுத்தும் வகையில் ஏற்பாடுகளை செய்து வருகிறார். முக்கியமாக வாகனங்கள் வெளிநாட்டிலிருந்து வரும் எரிபொருளை சார்ந்து இயங்கி வருவதால் அதனை சமாளிக்க மின்சார வாகன உற்பத்தியையும் பயன்பாட்டையும் ஊக்குவித்த பிரதமர் எரிபொருளில் எத்தனால் கலப்பையும் அதிகரிக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இப்படி இருக்கையில் மத்திய சாலை போக்குவரத்து துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் NitinGadkari இது குறித்து முக்கிய தகவல் ஒன்றை கூறியிருக்கிறார். அதாவது, அதிவிரைவு சாலைகள் மற்றும் பொருளாதார வழித்தடங்கள் விரிவாக்கப்பட்டிருப்பதால் வரும் டிசம்பரில் சரக்கு போக்குவரத்து செலவு 9% குறைய இருக்கிறது. போக்குவரத்து துறை அமைச்சராக பதவியேற்ற போது இந்திய வாகன போக்குவரத்து துறையின் மதிப்பு 14 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. ஆனால் தற்போது 22 லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. சோளத்தில் இருந்து உயரி எத்தனால் தயாரிக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியதால் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரில் விவசாயிகளுக்கு 45,000 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிட்டியிருக்கிறது. எந்த ஒரு நாடோ சமூகமோ நெறிமுறைகள், பொருளாதாரம், சூழலியல் மற்றும் சுற்றுப்புறச் சூழல் ஆகிய மூன்றும் முக்கிய துறைகளாக விளங்கி வருகிறது. குறிப்பாக சுற்றுப்புறச் சூழல் மாசுபடாமல் இருப்பது முக்கியம். காற்று மாசடைவதன் பாதிப்புகளை நாம் அனைவரும் உணர்கிறோம். நாட்டில் ஏற்படும் 40% காற்று மாசுபாட்டிற்கு போக்குவரத்து எரிசக்தியே முக்கிய காரணம். புதைப்படிம எரிபொருட்கள் இறக்குமதிக்கு India 22 லட்சம் கோடி ரூபாயை செலவு செய்கிறது. ஆனால் இந்த எரிபொருள்கள் காற்று மாசைத்தான் உருவாக்குகின்றது. எனவே இதை குறைக்க மாற்று எரிபொருள் மற்றும் உயிரி எரிபொருள்களை தயாரிப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்தார்.